குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. Nextgen ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரக்கூடிய மிக முக்கியமான பெயர்ச்சிகளில் ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது மூன்றாவதாக வருது. இந்த பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான மாற்றங்களை தரக்கூடிய பெயர்ச்சியாக இந்த வருடம் அமைஞ்சிருக்கு. இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க மே மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த பெயர்ச்சி நடக்குது. இதுவரை பார்த்தீங்கன்னா மீன ராசியில் இருந்து அருள்பளித்து வந்த ராகு பகவான் கும்பராசிக்கும், கன்னி ராசியில் இருந்து அருள்பளித்து வந்த கேது பகவான் சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது மே பதினெட்டாம் தேதி நடக்குது. இந்த நடைமுறை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க ஒன்றரை வருட காலங்கள் ஒரு ராசியில வந்து ராகு கேதுக்கள் சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இந்த ராகு கேதுக்களை பற்றி ஒரு பொதுவான குறிப்பு என்ன அப்படின்னு ஜோதிடத்தில் பார்த்தோம்னா, ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தனி வீடுகள், அமைப்பு, ராஜ்யம் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் மிகப்பெரிய வல்லமை பொருந்திய கிரகங்கள். அதே போல ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒன்பது கிரகங்களை விட நல்ல வலிமையான கிரகம் ராகு இருக்கார் அப்படின்னா ராகுவை விட மிதமிஞ்சிய வலிமை அப்படிங்கிறது கேது பகவானுக்கு உண்டு. அப்படிப்பட்ட வலிமை பொருந்திய கிரகங்கள் இந்த கிரகங்கள். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல அனைத்து கிரகங்களும் ராகு கேதுக்குள்ள அடங்கிருச்சு அப்படின்னா அது வந்து சர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குது. அப்ப இந்த விஷயங்கள்லாம் ராகு கேதுக்களை அடிப்படையாக வச்சு நம்ம சொல்றோம். ராகு எந்த இடத்துல ஸ்தானபலம் பெற்றிருக்கார், கேது எந்த இடத்துல ஸ்தானபலம் பெற்றிருக்காருங்கிறத பொறுத்தே முன் ஜென்ம பாவ புண்ணியங்கள் என்ன கர்மாக்களை நீங்க அனுபவிக்க பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம குறிப்பா எடுத்துடலாம். அந்த அளவுக்கு ராகு கேதுக்கள் முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக இருக்கிறாங்க. இவங்களை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா ரெண்டே விஷயங்கள் தான், நல்வினை தீவினை. இதை பார்த்தீங்கன்னாக்க அவங்கவுங்க அமர்ந்த இடத்தை பொறுத்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்குது. இவங்களை பொறுத்த வகையில் இன்னமும் சிறப்பாக சொல்லணும்னா ராகு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா கொடுத்து கெடுப்பவர் அப்படின்னு சொல்றது ராகு. உலக சுகபோகங்களை கொடுத்து கெடுப்பவர். அதாவது நிறைய வசதி வாய்ப்புகளை கொடுத்துருவார். ரொம்ப ஆடம்பரம், அந்தஸ்து அப்படின்னு பல்வேறு விஷயங்களை கொடுத்துருவார். அப்போ தலகால் புரியாமல் பல்வேறு தவறுகளை செய்ய வச்சு அந்த தவறுக்கு தண்டனையை பிற்காலத்தில் வாங்கி கொடுத்து ஏன் இந்த மாதிரி நம்ம வாழ்ந்தோம், ஒரு நிதானம் இல்லாமல் போயிட்டோமே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி பிற்காலத்தில் தண்டனைகளை கொடுக்கக்கூடியவராக ராகு இருக்கிறார். கேது அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்க ப ஆரம்பத்திலே கெடுத்துருவார். உலக வாழ்க்கையை வெறுத்து போய் சன்னியாசியாக தெரிகிறது. துன்பங்கள் அதிகரித்து இந்த வாழ்க்கை எதுக்குத்தான் வாழணும் அப்படிங்கிறது மாதிரி ஒரு வெறுப்படைய செஞ்சு பிற்காலத்தில் ஒரு நல்லதொரு வாழ்க்கையோட தத்துவத்தை புரிய செய்து அதற்கு ஏற்றார் போல பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் ஒரு நிதானமான ஒரு நல்ல வாழ்க்கை சூழலை ஏற்படுத்தி கொடுக்கிறவர் கேது பகவான். இப்படிப்பட்ட கேது பகவான் ராகு கேதுக்கள் பொறுத்தீங்கன்னாக்க பல்வேறு விதத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தும்.
நல்ல ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்கள் கூட ராகு கேதுக்கின் பிடிவில் அகப்பட்டுருச்சு அப்படின்னாக்க அவங்களால நடக்கக்கூடிய நற்பலன்கள் கூட உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் நடக்காது அப்படிங்கிறது சோதிட சாஸ்திரம். அந்த மாதிரி இருக்குது. இப்படிப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு இந்த வருடத்தில் என்ன விதமான தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது, என்னென்ன மாதிரி மாற்றங்கள் கொடுக்கும் அப்படிங்கிறது உங்களோட பிறப்பு ஜாதகத்தை பொறுத்தும் இப்போ நடக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்தும் பார்த்தீங்கன்னா பல்வேறு பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியான பலன்களும் சிறப்பு பலன்களும் இருக்குது. அப்போ இந்த ராகு கேது அப்படிங்கிறது இனி வரக்கூடிய ஒன்றை வருடம் மிகப்பெரிய ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அமைப்பில் மீனராசி காலபுருஷனின் பனிரெண்டாவது ராசி மோட்ச ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி மீனராசி. மீனராசி அப்படின்னா குரு பகவான் ஆதிக்கம் அப்படிங்கிறது நிறைய உண்டு. புத்திசாலித்தனம் நிறைய இருக்குது. நல்லா படிச்சிருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நல்ல சிந்தனை ஆற்றல் இருக்குது. இப்போ எதையும் யோசித்து செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. நண்பனை கூட பார்த்தீங்கன்னாக்க நல்லபடியாக முன்னேற்றணும் அப்படின்னு நினைக்கிறது, கூட இருக்கவங்களோட வளர்ச்சிகளை பற்றி அதிக லெவலில் அக்கறை எடுத்துக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நிறைய நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா தன்னோட திறமைகள் அனைத்தும் மற்றவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பயன்படணும் அப்படின்னு சொல்லி அதை மற்றவர்களுக்காக தன்னோட திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆனால் ஆழ்ந்த சிந்தனை உண்டு. எதையும் தொழில்நுட்பமாக பார்க்கக்கூடிய பார்வை இருக்குது. ரொம்ப நேர்த்தியாக நுட்பமாக அதில் இருக்க விஷயத்தை சிந்திச்சு செயல்படக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஒரு ஜெனுனாக நடந்துக்குவாங்க, விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு அமைப்பு. இப்படிப்பட்ட உங்களுக்கு கடந்த காலம் எப்படி இருக்குது, இப்போ எப்படி இருக்கும், ராகு கேது பயிற்சிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ என்னென்னா ராசியிலேயே இருந்து வந்த ராகு பன்னிரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஏழாம் இடத்துல இருந்து வந்த கேது ஆறாம் இடத்துக்கு பயிற்சி அடைகிறார். இந்த பயிற்சி என்ன மாற்றத்தை தரும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஜென்மத்தில் இருந்த ராகு பல்வேறு விதமான விஷயங்களை உங்களை சிந்திக்க வச்சுட்டார். பல்வேறு விதமான ஆக்டிவிட்டியில் உங்களை செயல்படுத்த வச்சார். நிறைய விஷயத்தில் உங்களை ஈடுபடுத்தினார். ஆமாம், பிரம்மாண்டமான யோசனைகளை கொடுத்தார். அதை செஞ்சால் சாதிக்கலாம், இதை செஞ்சால் சாதிக்கலாம், அப்படி சாதிக்கலாம், இப்படி சாதிக்கலாம்னு பிரம்மாண்ட யோசனை அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் கொடுத்தார் இல்லையா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த யோசனைகள் அனைத்துமே ரொம்ப சிறப்பு தான். ஆனாலும் நடைமுறைக்கு வந்துச்சா அப்படின்னா இல்லை. இப்போ ஜென்மச்சனி, வந்துருச்சு. அதே காலகட்டத்தில் ராகு பன்னெண்டாம் இடத்துல போய் குரு பார்வையோடு வந்து அமர்ந்திருக்கிறார். ரொம்ப அற்புதம். வெளிநாடு சூப்பராக போகலாம் நீங்கள். வெளிநாடு யோகம் அற்புதமாக இருக்குது. வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறது ரொம்ப சிறப்பு. அதுலேயும் பயணம் சார்ந்த வேலைகள் ரொம்ப அற்புதம். அப்போ நீண்ட நாளாக வெளிநாடு கனவு கண்டுக்கிட்டு இருக்கவங்களாம் வெளிநாட்டு போகிறதுக்கு பயன்படுத்திங்க, நல்ல காலம். அதுவும் வேலைக்காக தொழிலுக்காக போகிறது நல்ல காலம். அதே போல் வீண் விரய செலவுகள் குறையும், தண்ட செலவுகள் குறையும். கடந்த காலத்தில் ஏகப்பட்ட வகையில் தண்ட செலவுகள் நிறைய நடந்துருச்சு. ஏகப்பட்ட விரய செலவுகள், எடுத்த முயற்சிகள்லாம் தடைப்பட்டது, வருமான பற்றாக்குறை, கடன் பிரச்சனை, இவைகளால் ஏற்பட்ட மன உளைச்சல், இதெல்லாம் மாற்றம் அடையக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் மாறுது. அது மட்டும் இல்லாமல் ஆறாம் இடத்துல இருக்க கேது பகவான் வீண் விரய செலவுகளை தடுக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏற்பட்டுள்ள கடன் பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு அப்படிங்கிறத கொடுக்குறார். கடன் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. கண், காது, மூக்கு சார்ந்து இஎன்டி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லைங்க. உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், அருமையானது ஒரு வேலை கிடைக்கும். வேலை தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய லெவலில் இந்த வருஷத்தில் முன்னேற போகிறீங்க. மிகப்பெரிய லெவலில் ஆதாயம் கிடைக்க போகுது, நல்ல வருமானம் கிடைக்க போகுது. வெளிநாட்டில் உள்ளவங்களோட தொடர்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. வெளி மாநில தொடர்பு, ஃபோன் மூலமாக நல்ல தகவல் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. ஸோ பல்வேறு வகையில் உங்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட வேலை வாய்ப்பு, தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. மிகப்பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது meenam ராசிக்கு இந்த காலகட்டத்தில் பொருளாதாரத்தில் தொழில் வேலை வளர்ச்சி அப்படிங்கிறது எதிர்பார்க்காத விட அதிக அளவுக்கு இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா வெளிநாடு, வெளி ஊர், வெளி மாநிலத்தில் போய் செய்கிறது, இடமாற்றத்தோடு செய்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்பு நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அடுத்தடுத்த முயற்சிகள் எடுங்க, சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.